குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தை. ஸோ இந்த வீடியோஸில் வந்து வளர்ப்பு கன்றுங்களை வந்து பார்க்க போகிறோம். ஹெச்எஃப் ஜெர்சியில் வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து எப்படி போயிட்டு இருக்குது விலை நிலவரம் அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ ரெண்டு மூணு வாரமாக வீடியோஸ் வந்து போடலை. ஸோ குந்தாரப்பள்ளி சந்தை இது இந்த வாரம் வந்து எடுத்திருக்கோம். புதுசாக வந்து பார்த்துருந்தா மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே விலையை கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ ஒம்பதாயிரம் சொன்னேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்பதாயிரமா? ஒன்பதாயிரம். சுழி சுத்தமாக இருக்குது, சண்டை சுழி தான்.
நல்லா இருக்குது.
ஒன்பதாயிரம்.
சொன்ன ஒன்பதாயிரம்.
ஆல் பிளாக்ல இது எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. சொன்னா ப்ரீடில் வந்து அந்த சைடு இருக்கும். ஸோ அந்த சைடு உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். எப்படி இது லோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீடு கம்மியாக இருக்கிறது, ரேட்டு கம்மியாக இருக்கிறதா இந்த சைடு இருக்கும். எவ்வளோ சொல்லியிருக்கேன்? எவ்வளோ?
மாடு விலை கம்மிங்க, அஞ்சாயிரம் சொல்லுது.
அஞ்சாயிரம் தான் சொல்லியிருக்கு. ஸோ அஞ்சாயிரம் சொல்லியிருக்கு. சுழி சுத்தமாக இருக்குது.
சொல்லி சுத்த கரெக்டாக இருக்குது.
சண்டை சுழி அஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காரு. ஆல் பிளாக்கு. அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இதுவும் சுழி சுத்தமாக. இது கேட்டு பார்ப்போம். இது எல்லாமே தீவனம் எடுத்துக்கிற சைஸ் தான். ஸோ எல்லாமே வந்து தீவனம் எடுத்துக்கும். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க விலை?
இதா ஏழ்ரை
ஆ ஏழரை. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு சொல்கிறாரு ஐயா.
போட்டுக்கன்னு
கொட்டக்கடை தான். ஸோ அப்படியே அந்த சைடு போவோம். எருமை கன்றுங்க. ஸோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எருமை எவ்வளோ சொல்லியிருக்குன்னா
நான் பத்து ரூபா சொல்லியிருக்கேன்.
பத்தரையா? பத்து ஐநூறு ஸோ கேட்டுட்டு இருக்காங்க.
உனக்கு நான் சொல்லி கொடுக்கணுமா?
நல்லா ஜோடியாக இருக்குது கன்று. ஸோ கேட்டு தான் பார்ப்போம் ரெண்டும் எவ்வளோ சொல்கிறாங்க. எவ்வளோ ஃபோன் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி இதை விசாரிச்சுட்டு போய்டும். எல்லாம் வாங்கிட்டாங்களா? எல்லாம் வாங்கிட்டாங்களா? ஆ. ஸோ வேறு ஒருத்தர் கன்று.
ரெண்டு நம்மளுக்கு தான். ஏய் பாஞ்சு ரூபா.
ஸோ இது பதினஞ்சு பதினஞ்சாயிரம் சொல்கிறார்.
அப்படியே இதை கேட்டு போட்டோம். இது எவ்வளோ ஐயா சொல்லியிருக்க?
அது ஒன்பதாயிரம் சொல்லுது.
ஒன்பதாயிரம். ஸோ அதை வந்து ஒன்பதாயிரம் சொல்கிறார் ஐயா. அது பேசினா கம்மி பண்ணி தருவாங்க. இதுவும் சின்ன கன்று தான் ஜோடி. எவ்வளோ சொல்லியிருக்க? ரெண்டும்
ரெண்டு இருபத்தி எட்டாயிரம் சொல்லுது.
இருபத்தி எட்டு. ஸோ ஜோடியாக வந்து இருபத்தி எட்டு. ஸோ சொல்கிறாங்க அந்த வேலை பேசி இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எடுத்தோம்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய கன்று தான். இதோட கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனோம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஃபேஸ்புக் போட்டிருந்தேன். இதுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய சைஸு கன்று.
ஆ எல்லாம் பெரிய பெருசு, எல்லாம் பல்லு போடாத குட்டிங்கள.
எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
ஆனால் டோட்டலில் பன்னெண்டு வந்துச்சுண்ணே.
பன்னிரெண்டு. இப்போ மொத்தம் ஒரு அஞ்சு தான் இருக்குது.
ஆ அஞ்சு தான் இருக்கு.
ஓகே ஓகே.
எல்லாம் பல்லு போடாத குட்டி, பெரிய குட்டிங்க தான். எல்லாம் பெரிய மாடு, பெரிய குட்டி, பெங்களூர் குட்டி, மகாராஷ்டிரா குட்டி இல்லை, பெங்களூர் குட்டி.
ஆ ஆ பெங்களூர் குட்டி தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
ஆனால் இது முப்பத்தெட்டாயிரம் சொல்கிறோம்.
முப்பத்தி எட்டு.
ஆ இது இருபத்தெட்டாயிரம்.
ஓகே ஓகே.
இது பல்லு போடாது, இது பல்லு போடாது.
இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு.
இது இருபத்தெட்டு,
அது
இது இருபத்தி ஏழு ஏழு.
இருபத்தி ஏழு. எல்லா வாரம் வந்துட்டு இருக்கீங்க.
ஆனால் எல்லாம் வாரம் வரும். நம்ம ஆனேக்கல் ஆனேக்கல்ல குட்டி யாரன்னா கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவாங்க, எந்த மாதிரி குட்டி அப்படி இருக்கும் குட்டின்னு சொல்லி.
வேணும். இப்போ இந்த சந்தை வேறு சந்தை எங்கே போகிறீங்க?
காரியமங்கலம் வரும், குந்தரப்பள்ளி, பாகலூர், கெலமங்கலம் எல்லா சந்தை வரும்.
ஆ ஓகே ஓகே. ஸோ எல்லாம் வந்து ஒரு சென ஊசி போகிற ஸ்டேஜ் ஒரு மூணு மாதம் தான் வெயிட் பண்ணி போடலாம்.
எல்லாம் ஈட்டுக்கு வர ஸ்டேஜ் தான்.
அதுதான்.
இப்போ இதுக்கே செவன் கொடுத்துருக்காங்க, இதுக்கே கொடுத்துருக்காங்க, எல்லாம் கன்ஃபார்ம் இல்லை.
ஆ ஓகே ஓகே. ஸோ ஆகிட்டு பண்ணால் நம்ம போட்டுக்கலாம்.
ஆ இருந்தால் அவரோட இது லக்கு.
ஆ சரி சரி.
நாங்கள் எதுவும் கன்ஃபார்ம் கேரண்டி கொடுக்க மாட்டோம்.
பல்லு போடலாண்ணா.
எதுவுமே பல்லு போடல, எல்லாம் பெரிய குட்டி தான்.
ஓகே ஓகே. ஸோ எல்லாம் வந்து விலை பார்த்துருப்பீங்க. பல்லு போடாத ரெடி ஸ்டேஜில் வந்து சினையத்துக்கு ரெடி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை சொல்கிறாங்க. அது நல்லா இருக்கும். சுழி தான் இதாக இருக்கும். அப்படியே அந்த சைடு போவோம். ஸோ இன்னும் நல்லா வந்து சிந்தாமணி பிரேடு குட்டிங்கெல்லாம் வந்து அந்த சைடு தான் இருக்கும். ஆ போயிட்டு வந்துட்டோம் சார்.
மாடு நல்லா மாடு கூட நல்லா இருந்துச்சு.
சரி, எல்லாம் குட்டிங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சுண்ணா.
எல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒன்று வந்து ஒரு ஆறு குணம் தான்,
ஆறு கொண்டு வந்து இப்போ ஒன்று தான் இருக்குது.
ஒன்று தான் இருக்கு.
எத்தனை மாதம் கண்ணா இருக்குது அதெல்லாம்?
இது ஒரு ஆறு மாதம் கண்ணா இருக்கும்.
ஆறு மாதம் கண்ணு தான். சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது இருபத்தெட்டாயிரம் சொன்னேன்.
இருபத்தி எட்டு. மெயினாக காரியமாக தான் சென்ஸு. பெரிய பெரிய கண்ணு அங்கே தான் வரும்.
ஆமாம், காரிமலை தான் மெயின். ஆமாம்மா.
ஓகே ஓகே. அப்படி இல்லை வீட்டுக்கிட்டனா எந்த நாளைக்கு அடிக்கணும்? நமக்கு வீட்டுக்கிட்ட வந்தால் அடிக்கணும்னா எத்தனை எந்த நாள் வரணும்?
எதுனா திங்க திங்கக்கிழமை நாளில் வரணும்.
திங்கக்கிழமை நாளில் வீட்டுக்கிட்ட கிடைக்கும்.
சி ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி போயிட்டு வரோம்.
ஆ ஸோ சிந்தாமணி கன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை வீட்டுக்கிட்டையும் கிடைக்கும்.
ஆ காரிமலை, ஆமாம், செவ்வாய்க்கிழமை வரலாம்.
அப்படி இல்லைனா காரியமான செவ்வாய்க்கிழமை. ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine four two zero three eight four eight zero.
Double nine four two zero three eight four eight zero. Okay okay. இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
இருபத்தெட்டாயிரம் சொன்னால் இருபத்தி மூணாயிரத்து கேட்குறாங்க.
இருபத்தி மூணு கேட்குறேன்.
ஏதோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் தான் மெயின்டைன் பண்ணி கொடுக்கலாம்.
இதை விட பெரிய கண்ணெல்லாம் வரும் நமக்கு.
ஆ ஆ சிவப்பல்ல டெஸ்ட்டே இருக்குது ஒன்று.
டிஸ்பிளே இருக்குது.
ஆ, நல்ல சைஸாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ஸோ வீட்டுக்கிட்ட வந்தால் பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே. உங்கள் பேர்?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணா. ஓகேண்ணா.
ஓகே.
ஸோ பையூர் தான். பையூரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனால் ஒரு இடம் இல்லை, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு வச்சுருப்பாங்க சேல்ஸ்க்காக. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் போய் விசாரிச்சு பார்க்கலாம் ஒவ்வொரு இடத்துலையும். ஸோ நல்லாயிருக்கு. ஆ எந்த ஊருதுண்ணா?
இதா பல்லா ஆந்திரா.
ஓ, ஆந்திரா. எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் மொத்தம் ஆறு கொண்டு
ஆறு கொண்டு வந்து இப்போ ரெண்டாவது இருக்குது. பல்லு போட்டுச்சா இல்லை எதுவும் பல்லு போடல?
இல்லை, எதுவும்
ஸோ ஆல் பிளாக்ல இன்னும் பல்லு போடலை. நல்லா இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
இது இருபது சொல்லிருக்கிறேன்.
இருபதாயிரம் சொல்லியிருக்கீங்க. சரி சரிண்ணா. நீங்கள் வியாபாரிங்களா இல்லை விவசாயிங்க தான்?
இல்லை இல்லை,
ஸோ எல்லாம் கொண்டு வந்து இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு இருக்குது. சரி சரி. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது முப்பத்தஞ்சு சொல்லிருக்கிறேன்.
முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது முப்பத்தி அஞ்சு, இது வந்து விலை வந்து இருபதாயிரம். ஸோ ஆல் பிளாக்கு. இதோட அம்மாலாம் வீட்டில் இருக்கா?
ஆ இருக்கு.
அது எவ்வளோ கறக்குது பால்?
அது ஏழு லிட்டருக்கு இருக்குது.
ஒரு வேலைக்கு ஒரு கண்ணு போட்டுச்சுன்னா எவ்வளோ கறக்குது ஸ்டார்டிங்கில்? ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கறக்கு?
ஸ்டார்டிங்கில் ஒரு எட்டு கிலோ லிட்டர் இருக்குது.
எட்டு. ரெண்டு வேலைக்கு சேர்த்து ஒரு பதினஞ்சுக்கு மேலே கறக்குதா? சரி சரிண்ணா. ஸோ இதோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வந்து கறக்குதுன்றாங்க. ஸோ கன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பத்தஞ்சு போல் சொல்கிறாங்க. இது வந்து ஈத்துக்கு வர ஸ்டேஜ் தான். ஸோ இன்னும் ரெண்டு மாதம் ஒரு மாதம் இருந்தால் போடலாம் சனவூசி. உங்கள் பேர்?
என் பேர் நாகூர்.
ஆகும். Okay thank you. Okay
அது ಬಿಡು ವ್ಯಾಪಾರ ಅದೆಲ್ಲ ಬಿಡು. ಇಪ್ಪತ್ತು ಇಪ್ಪತ್ತೊಂದು ಇದೆಲ್ಲ ಅವನು ಕೊಡಲ್ಲ.
ஓகேண்ணா.
கண்குட்டி அப்படிதான் இருக்கும்.
கண்ணுக்குட்டியில் தானே, கண்ணுக்குட்டி தானே பழகிக்கினா சரியாக போதா?
கண்குட்டி எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
நீ விட்டு கை வைக்கணும். நான் போயிட்டு மொத்தமா அப்படி கை வச்சா அப்படிதான் பண்ணும்.
ஏன்னா நம்ம பால் மாடு தான் நம்ம வந்து உதைக்குதான்னு கவலைப்படணும். கண்ணுக்குட்டி நம்ம பழக பழக நம்மக்கிட்ட பழகிடும்.
ಸಾವಿರ ಅವನು ಕೇಳೋದು ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡದಾನ. ಹಾ ಏನ್ ಪಾದಿ ಪಾದಿ ಎಲ್ಲು ಪಾದಿ ಪಾದಿ.
பாதி பாதியா?
ಇದು ಇಪ್ಪತ್ತು ಸಾವಿರ, ಅವನು ಹದಿನೈದು ಸಾವಿರ.
ಇಪ್ಪತ್ತು ಸಾವಿರ ಹೇಳದ್ನಾ?
ಹದಿನಾಲ್ಕ
ಇಪ್ಪತ್ತು ಸಾವಿರ ಹೇಳದ್ನ ಮಾರಿ?
ನೀನು ಇಪ್ಪತ್ತೊಂದು ಹೇಳ್ದೆ.
ಇಪ್ಪತ್ಮೂರು ಹೇಳಿ ಇಪ್ಪತ್ತು.
ಅದೆಲ್ಲ ಬಿಟ್ಬಿಡು, ನೀ ಹೇಳಿದ್ದು ಯಾವಾಗಲೂ ಯಾಗ ಕೊನೆಯಲ್ಲಿ ಹೇಳಿದ್ದು ಮಾತೆಲ್ಲ ಹೇಳ್ಬೇಡ, ಈಗ ಹೇಳ್ಬೇಕು.
கண்டிப்பாக
ಇಲ್ಲ.
ಹಾ
ಸಾವಿರ ಆಯ್ತಾನ ನನಗೆ ಖರ್ಚು.
ಅಪ್ಪ, ಅವ ಹೆಂಗನ ಕೆಟ್ಟ ಕಟ್ಟಿಗ ನಲ್ಲದ ಕೆಟ್ಟದ ಏನಮೋ ನಾಟು ಪೋ.
என்ன ஒரு ஆயிரம் ஆகும், அவ்வளோதான். மாடு அடிக்கலாம் புதுசாக அந்த வாடகையே ஒரு செலவே சரியா சேம்.
ಬಾಡಿಗೆ ಅದೇ ಸರಿಯಾಗಿ
அதுக்கு இங்கே இருங்க கட்டலாம். இல்லை காரிமங்கலம் நல்லா வருமா?
இங்கேயும் காரிமங்கலத்துக்கும் என்ன
காரிமங்கலம் இன்னும் நல்லா பிரீடு வரும்.
நல்ல பிரீடு வரும்.
இங்கே வந்து அங்கே விற்றுலாம் இங்கே வரும். காரிமங்கலம் ஃபுல்லாக வரும். ரேட்டு ரேட்டு அதே தான், எல்லா ரேட்டுமே காரிமங்கலம் அதிகமாக இருக்கும்.
ಜೋಡಿ எவ்வளோ? ஜோடி எவ்வளோப்பா? நாற்பத்தி எட்டு. எட்டை விட்டுட்டு நாற்பது வாங்கிக்க விடு. எட்டை விட்டுட்டு நாற்பது வாங்கிக்கப்பா.
ஸோ எல்லாம் வந்து பெரிய பெரிய கன்றுங்களாக தான் இருக்குங்க. ஸோ எல்லாம் வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க.
ஏ இரு வரேன்.
ஸோ அதை கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஒரு நாலு எட்டுன்னு வந்தேன் தம்பி.
ஆ பேசுங்க பேசுங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஆ வட முப்பது கூட கேக்குது.
ஒவ்வொன்று இருபது இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க போல்.
என்ன இது போய் பஜாரு.
தர மாட்டாங்கன்னா இப்போ மாட்டோட ரேட்டு வந்து போயிடுச்சு, கண்ணுக்குட்டியோட ரேட்டு ஐயில் போயிடுச்சு.
ஆயிரம் கழிச்சு கேட்டு குட்டி கொடுக்கலையா? ஆயிரம் கழிச்சு வராது வேணாம். நாலரை வேலைக்கு கேட்டு கொடுக்கல. வேணாண்ணா, நீ வேற சும்மா என்னத்துக்கு போய் அடா கவுத்து விடுறமா அவன். ஏன் நீ தெரியாத ஆளு மாதிரி பேசி கிடக்குற. அதெல்லாம் வராது வா. நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் வராது.
வாங்குற
ஆனா எச்ச பூட்டி நான் ரெண்டு ஜாதி கொளுத்தலுக்குது, ஜாதி கொளுத்தலுக்குது. அப்படி கேட்காத
எல்லாம் வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இல்லை இல்லை ஆ பேசிக்கிறாரு.
பேசு. அதெல்லாம் நான் எப்பயும் எத்தனை நாள் பேசுறேன்.
எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்கன்னா
இன்னைக்கு ஆறு குணம் வந்து பாருங்க.
எப்படி இருக்கு வேலை? பரவாயில்லையா இல்லை எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல, ஏதோ சுமார் கொஞ்சம் எத்தனை விட இப்போ கொஞ்சம் கம்மி வேலை.
சுமாராக இருக்கு. இது சிந்தாமலே அதிக ரேட்டாக போயிட்டு இருக்கு போல.
ஆ அங்கே அங்கே நல்ல ரேட் போகுது.
ஆ அதான் எங்கே யோசனை பண்ணுறாங்க.
அங்கெல்லாம் என்ன விலைனாலும் வாங்குறாங்க. இங்கே நம்மளும் வாசனை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? இதுவே நாற்பது ரூபா சொல்கிறாங்க. அங்கே இங்கே முப்பது ரூபா சொன்னாவே அடோபா இது முப்பது ரூபான்றாங்க.
ஆதாம்மா. ஆ ஆ
என்ன பண்ணுறது?
இப்போ இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
இது இருபத்தஞ்சி ரூபா கேட்டு நிற்குது.
இருபத்தஞ்சு ரூபாய் கேட்டு நிற்கிறேன்.
இருபத்தஞ்சி கேட்டு நான் ஒரு ஏழு ரூபா வந்தால் கொடுத்துடலான்னு.
சனைக்கு வரணும் எத்தனை மாதம் ஆகும்?
இரு
இன்னும் சனைக்கு வரணும் எத்தனை மாதம் எடுத்துக்கோ?
ஆறு மாதம் ஆகும்.
இன்னும் ஆறு மாதம் ஆகிடும்.
ஆறு மாதம்லாம் நாலு மாதம் ஆகும் கன்ஃபார்மாக.
Okay okay.
நாற்பத்தி மூணு வாங்கிட்டா போட்டான்.
வராதே மாமா, வராது.
நாற்பத்தி மூணு
ஸோ அது ரெண்டும்
ஐம்பதாயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கழிச்சு கேட்டு குட்டி கொடுக்கலையா? ஏயா நீ வேற ராவடி பண்ணி கிடக்குற வாயா.
கேளு.
எல்லாம் வராது.
சரி, அது ஒன்று விடு.
கேளு.
இருபத்தி மூணு.
இப்போ வியாபாரம் நடந்துடும், நடக்கட்டும். ஸோ அப்படியே அந்த சைடு போவோம்.
எனக்கு கொடு ஒரு இருபத்தஞ்சு கொடு ஐயா. நானும் போய்
வளர்த்தாதானே எல்லாம் ஜாதி போல ஆகும். உன்னை வளர்த்ததுக்கு தான் நீ சந்தில வந்து நின்று நிற்கிற. உன்னை போட்டு இருந்தா நீ என்னத்துக்கு வந்து நின்று நிற்கிற? ஆமா, எல்லாமே.
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணோம். ஸோ அவ்வளோ அப்படியே வந்து ஆட்டு சந்தைக்கு வந்து கிளம்புறோம். ஏன்னா அங்கே போக லேட் ஆகுது. ஸோ வர மாதிரி தான் வந்து பாருங்கள், ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். பெரிய சந்தைனா காரியமங்கலம், அப்படி இல்லை சிந்தாமணி. ஸோ இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து வளர்ப்பு கன்றுங்க வரும். ஸோ அடுத்த வீடியோ வீடியோஸ் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.